புரட்சிக்கு வித்தெடுத்த இந்த மாநகரத்திலிருந்து சொல்ற, ஒண்ணுமே உன்னால செய்ய முடியாது. இந்த கூட்டம் எல்லாம் நான் வேற மாதிரி சொல்ல முடியும், மா பூ அப்படிலாம் பேச முடியும். ஆனா எங்களுக்கு அப்படி இல்லை, நாங்க பேச முடியாது. அப்படி எங்க மார்க்கம் எங்களுக்கு அப்படி கத்து கொடுக்கல, கண்ணியம் காக்க சொல்லுது. ஆனாலும் முடியை கூட அசைக்க முடியாதுன்னு சொல்றேன். இங்க ரமஜான் வந்துருச்சுன்னா எங்கள் வீட்டு பிரியாணி குப்புசாமி வீட்டுக்கும், பொங்கல் வந்துருச்சுன்னா குப்புசாமி வீட்டுடைய பாயசம் முஸ்லிம் வீட்டுக்கும் வந்தே தீரும். நீ இல்ல, உன்னுடைய அடித்துளிகள் நினைச்சா கூட தடுக்க முடியாது. இது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தேசத்திற்கு எதிரான சட்டம். பாத்துங்க, இன்னைக்கு எங்களுடைய அடிப்படை உரிமையான எங்களுடைய மூதாதையர்கள் கொடுத்த வக்ஃபு சட்டத்தின் மீது கை வச்சிருக்காங்க. இந்த கேடு கெட்ட அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறேன், அறங்காவல் துறையில எத்தனையோ கோயிலுடைய நிலைகள் அபகரிக்கப்பட்டு அதுல ரவுடிசம் செஞ்சு, அது எந்த கட்சியோ அதுல இருக்கக்கூடியவர்கள் இந்துக்களை காப்பாற்றுற பெயரால எத்தனையோ ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தி வச்சிருக்காங்க. அறங்காவலர் அறங்காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய இடத்தை உங்களால மீட்க வக்கில்ல, அதை துப்பில்ல, பல கோயில்களை பராமரிக்க உங்களுக்கு தைரியம் இல்லை. ஆனா இங்க இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் செஞ்ச எங்களுடைய மூதாதையர் சொத்தை பிடிக்க தின்றது ஒவ்வொரு முஸ்லீமின் மலத்தை தின்னாடிங்க உட்காந்து தின்னுதான் தீரணும். ஏன்னா உங்களுக்கு ஓட்டு வேணும் போது, நீங்க ஆட்சிக்கு வரும்போது நீங்க இந்துக்கள் என்னன்னு சொல்றீங்க, இந்துக்களே நாம எல்லாம் இந்துக்கள், உங்களுக்காக போராடக்கூடியவங்க நாங்கள், நாங்கெல்லாம் ஒன்றுபடலாம், இந்துக்கள் இந்த பிஜேபி கொடையை கீழே, சங் பரிவார ஆர் எஸ் எஸ் கொடை கீழே நாமெல்லாம் ஒன்னாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பாவி மக்களுடைய ஓட்டுகளை பெற்றுட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு சாதியின் பெயரால பிரிக்கிற கேடுகெட்ட நாய்கள் நீங்கள். நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் கேட்கிறேன், கேடுகெட்ட பாசிச பாஜக அரசிடத்துல இந்துக்கள் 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 சொல்லி அவரோட ஓட்டு பெற மட்டும் நீ இந்துக்களை பயன்படுத்தினியே, கோவிலுடைய கர்ப்பக்கரையில் அவர்களை பூஜை செய்ய அனுமதிக்க முடியுமா உன்னால? இங்க இருக்கிற என் தொப்புள் கொடி சகோதரர்கள் யாராவது நான் கோயிலுடைய கர்ப்ப கிரகத்துக்குள்ள இந்த பாசிச பாஜகவை நம்பி உள்ள போக முடியும்னு சொல்லி கையை தூக்க முடியுமா? காட்டுங்க என் அன்பு தொப்புள் கொடி சகோதரர்களை, காட்டுங்க பார்க்கலாம். அப்போ உங்க நிலை இங்க தெரிஞ்சுக்கங்க. அவனுடைய ஆட்சிக்கும் அவன் மேல வர்றதுக்காக மட்டும்தான் நீங்க தவிர உங்களுடைய எந்த விடுதலைக்கும் உங்களுடைய எந்த ஒற்றுமைக்கும் உங்களுடைய எந்த முன்னேற்றத்துக்கும் அவன் இல்லை. கேடு கெட்டவங்க தைரியம் இல்லாம பதிமூணு மணி நேரம் விவாதத்திற்கு பிறகு ராத்திரி ரெண்டு மணிக்கு இந்த சட்டத்தை அமல்படுத்தி இருக்காங்க. மக்களவையிலும் சரி மாநிலவையிலும் சரி ரெண்டு மணிக்கு. இது ஒட்டுமொத்த அரசியல் சாசனத்துக்கே எதிரானது. அரசியல் சாசனத்துக்கு எதிரான சட்டம் நம்ம வீட்டு குப்பை தொட்டிக்கு சமமானது. இன்னைக்கு முஸ்லிம்களுடைய நிலை எப்படின்னா, நாளைக்கு அன்பு சொந்தங்களே நாளைக்கு என் அன்பு சொந்தங்களே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பார்ப்பனியர்களுக்கு மட்டும்தான் இந்த பூமி ஆக்கப்படும். பார்ப்பனியர்களால மட்டும்தான் இங்க வாழ முடியும் என்ற நிலை வரும். அப்போ கேட்டா தாழ்த்தப்பட்டவர்கள் நீங்கள் பனியாக்கள் அல்ல, நீங்கள் இந்துக்களே இல்ல, பிராமணர்கள் மட்டும்தான் இந்துக்கள் சொல்லக்கூடிய ஒரு நாள் வரும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அந்த நாள் இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் உங்களுக்காக எல்லா நேரத்தும் வந்து கொ- கொடுத்தே தீருவோம். ஏன்னா எங்களுக்காக ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய உங்களுக்கு நாங்கள் நன்றி கடன் நன்றி கடன் காட்டக்கூடியவங்களா இருக்கும். அன்னைக்கு உங்களுடைய சுதந்திரத்துக்காகவும் எங்களுடைய உயிரை நாங்கள் தியாகம் செய்து இந்த நாடு எப்படி எங்களுடைய முன்னோர்கள் ஒழுங்கா கட்டமைச்சு இந்து முஸ்லிம் ஒற்றுமையோடு கொடுத்தாங்களோ அந்த ஒற்றுமையை நாங்கள் திருப்பி பறைசாற்றுற வரையில் ஓய மாற்றம் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த வக்ஃபு சட்டம் தேசிய ஒற்றுமைக்கும் ஒருபாட்டு ஒருமைப்பாட்டிற்கும் மிகவும் எதிரானது. அரசமைப்பு எதிரான இந்த சட்டத்தை இந்திய தௌஹீத் ஜமாத் கூடிய சமூக அமைப்பான நாங்கள், சத்தியத்தை போதிக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்பான நாங்கள், தாவேக்காவுடைய மேடையிலிருந்து எதிர்ப்பு தெரியக்கூடிய நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம். ஏன்னா கண்டிச்சே தீருவோம். நாங்க எல்லா சமூகத்துக்கானவர்கள், எல்லா சமூகத்துக்கும் நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இங்க ஜாதி மத பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இஸ்லாமியர்களுக்கு கத்துக் கொடுத்திருக்கு. எங்களுடைய இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தான் கத்துக் கொடுத்தார். உதாரணமா சொல்லணும்னா, ஒரு யூதன் முஸ்லீம் அல்லாத ஒருவனுடைய பிணம் போகும் பொழுது கூட எங்கள் உயிரினும் மேலான தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று மரியாதை கொடுத்த மார்க்கம் இது. அப்படிப்பட்ட நாங்க கண்டிப்பா இந்த அநியாயத்துக்கு நாங்க எதிர்த்தே தீருவோம். இந்த சட்ட மசோதா இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை முற்றுமையா எந்த அளவுக்குன்னா, இந்த வேலூரை சுத்தி இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொத்துக்கள் எவ்வளவுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் எவ்வளவு இருக்குன்னு நல்லா தெரியும். இந்த வக்ஃபு சொத்துக்கள் மொத்தத்தையுமே எடுத்து சங் பரிவார சூழ்ச்சிக்கான சட்டம் மட்டும்தான் இது. நீங்க பாருங்க, இங்க வக்ஃபுடைய நிலத்துல எத்தனையோ பேர் கடை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருப்பீங்க. இங்க வக்ஃபுல முஸ்லீம் மட்டும் தான் இருக்கானா? வக்ஃபுல இந்து மட்டும் தான் இருக்கானா? வக்ஃபுல கிறிஸ்துவ மட்டும் தான் இருக்கானா? எல்லாருமே சேர்ந்து நின்று அங்க வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு இடமா மாத்திருக்காங்க. அதனால பல பேருடைய வாழ்வாதாரம் நடந்துட்டு இருக்கு. உதாரணமா வக்ஃபுல கட்டக்கூடிய பள்ளிவாசல், இங்க பள்ளிவாசலுடைய மகத்துவத்தை சொல்றோம். இங்க பள்ளிவாசல் நாங்க இறைவனுக்கு நன்றி சொல்ற இடம் மட்டும் இல்லை. இங்க பெரிய பெரிய புயல் வந்தாலோ இல்ல அதிகமான வெள்ளம் வந்தாலோ என் தொப்புள் கொடி சமுதாயத்தை கூட பாரபட்சம் இல்லாம சேர்க்கக்கூடிய இடம் தான் பள்ளிவாசல். அப்படிப்பட்ட பள்ளிவாசலுடைய சொத்துக்களை நீ திருடி தின்றனா நாளைக்கு நீங்க உ- ரொம்ப நேசிக்கக்கூடிய உங்க கடவுள்களுடைய கோயிலுடைய இடங்களும் பறிக்கப்படும். நீங்களும் அடிச்சு துரத்தப்பட போறீங்க. நீங்களும் அடிச்சு பழைய சாதிய கொடுமைக்கு ஆளாக போறீங்க. அப்ப திப்பு சுல்தான் இருந்தார். பெண்கள் மார்பகத்தை காட்டி வரி கேட்ட நாய்களை வெட்டி போட்டுருவோம்னு சொல்லி பெண்களை தாய்களா மதிச்சு அவர்களுக்கு மேலாடை போட சொல்லி சட்டம் போட்ட திப்பு சுல்தான் இருந்தாரு. அன்னைக்கு பெண்களை காப்பாத்திட்டோம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் சின்ன குழந்தை ஆசிஃபா, சின்ன குழந்தை. இந்த பெண்களே நல்லா சொல்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க எல்லா பெண்மணிகளும் எங்களுக்கு தாய் தான். இங்க ஹிந்து சகோதரியும் எங்களுக்கு தாய் தான், முஸ்லீம் சகோதரியும் தாய் தான், கிறிஸ்துவ சகோதரியும் தாய் தான். உங்க வயித்துல பிறந்த ஒரு ரெண்டு வயசு குழந்தைய, அந்த குழந்தை அழகா பன்னிரெண்டு வயசு ஆயிட்ட பிறகு யாராவது கற்பழிச்ச ஏத்துப்பீங்களா? உங்களால தாங்க முடியுமா? தாயா தகப்பனா நின்னு யோசிச்சு பாருங்க. ஆசிஃபாவை அது மாதிரிதான் பண்ணாங்க. கோயிலுக்குள்ள வச்சு கற்பழிச்சாங்க. மூணு நாள் கையை உடைச்சி காலை உடைச்சி பன்னிரெண்டு வயசு பிஞ்சு குழந்தைய கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது, யோசிக்க கூட முடியாது. பன்னிரெண்டு வயசு குழந்தை, அந்த பன்னிரெண்டு வயசு குழந்தைய கற்பழிச்சு கையை உடைச்சி காலை உடைச்சி உணவு கொடுக்காம கொடூரமான கொலை பண்ண அந்த பாசிச பயங்கரவாதிகள், அதுவும் அவங்க கற்பழிச்ச இடம் எது தெரியுமா? கோயிலோட கர்ப்பகிரகம் உள்ள. நாங்க காவடி போகுதுன்னா பீஃப் கடை வைக்கிறதுக்கு யோசிக்கிறோம். ஏன்னா சக இந்து தோழர்களுடைய காவடி போது மதிக்கிற எண்ணத்தோட, அவங்க மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதையோட எண்ணத்தோட அன்னைக்கு மாட்டுக்கறி கடை மூடுறோமா இல்லையா? மூடுறோமா இல்லையா? ஆனா உங்களுக்காக மதிக்க தெரிஞ்ச எங்களுடைய குழந்தைய, உங்களுக்கும் குழந்தை தான் அது, இந்த இந்தியாவுடைய குழந்தை அது. இதை கேட்டுட்டு இருக்கிற காவல்துறைக்கும் குழந்தை தான், இதை எழுதிட்டு இருக்கிற உளவுத்துறைக்கும் குழந்தை தான். இதே பாசிச பாஜகவை நம்பி போயிருக்கிற அத்தனை மடையர்களுக்கும் சொல்றேன், உங்களுக்கும் குழந்தை தான். அந்த குழந்தைய உள்ள வச்சு கற்பழிச்சு பன்னிரண்டு வயது குழந்தை, வெக்கங்கெட்டவர்களே, நீ தொடும்போது உன் வீட்டுல அந்த மாதிரி ஒரு குழந்தை, ஒரு தங்கச்சி, உன் அக்கா மக யோசிக்க மாட்டேன். அப்படிப்பட்ட கேடு கெட்ட வன்புணர்வு செய்யக்கூடிய காம கொடூரர்கள் தான் இன்னைக்கு இந்த வக்ஃபு சட்டத்தை போட்டு நாம எல்லாம் சூறையாடிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நீதிமன்றத்தால கைது செய்யப்பட்டு தண்டனை அறிவிக்கப்பட்ட அந்த நாய்களை, அந்த கொலைக்கார காம கொடூரர்களை இந்த ஆளும் பாசிச சங் பரிவார அரசு அவங்க பார்ப்பனர்கள் சொல்லி விடுதலை செஞ்சிருச்சான். ஏத்துப்பீங்களா? ஏத்துப்பீங்களா இந்த விஷயத்தை? நாங்களாக இருந்தால், இதே தமிழகமாக இருந்தால் அடிச்சு சாகடிச்சிருப்போம். அந்த பெண் இல்ல, இங்க இருக்கக்கூடிய எந்த சகோதரியின் மீது பாசிச கைவர்கள் கையை வச்சாலும், காலேஜுக்கு போற பெண்கள் மீது கையை வச்சாலும், வீட்டுல இருக்கிற பெண்கள் மீது கையை வச்சாலும் தோலை உரிச்சு எரிச்சு கொன்னுடுவோம். கொல்ல மாட்டோம். அதுதான் நம்ம இந்த தமிழகம். அப்படிப்பட்ட தமிழகத்துல ஒன்னா இருக்கக்கூடிய மத்தியில பிரச்சனையை ஏற்படுத்தணும்னு சொல்லி தான் இந்த வக்ஃபுடைய சட்டத்தை கொண்டு வந்தது. அது மட்டுமா, இஸ்லாமியர்கள் இஸ்லாம் அதாவது எங்களுடைய இடத்தை நாங்க தான் பார்த்துக்க முடியும். இப்ப மணிகண்டன் இருக்காரு, என் மாவட்ட